ஆந்திராவின் தெலுங்கு ஆளும் வர்க்கமான கிழக்கு கரையோர நாயுடுகளும் ரெட்டிகளும் தெலுங்கானா பகுதி தெலுங்கு மக்களை சுரண்டி வாழ்ந்ததால் தான் அங்கே தெலுங்கர் இனம் இரண்டாக பிரிந்து இன்று இரண்டு நாடுகளாயின. இந்த வரலாற்று உண்மை நமக்கெல்லாம் ஒரு பாடமாக இருக்க வேண்டும். எனவே ஒவ்வொரு தேசியத்திற்கும் சமூக நீதி அடிப்படையாக இருந்தால்தான் அந்த தேசங்கள் வீழாமல் வாழும். சாதிவாரி இடஒதுக்கீடு எல்லா காலத்திலும் நிலைத்திருக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. ஒரு 50 ஆண்டுகள் இதை கடைபிடிப்போம். அதற்குள் தமிழினத்தின் அனைத்து சாதிகளும் சமநிலையை அடையும். அப்போது இதை மீண்டும் பரிசீலனைக்கு உட்படுத்தி சாதிவாரி இடஒதுக்கீடு தேவையில்லை என்று ஒருமனதாக முடிவெடுத்தால் இடஒதுக்கீடே இல்லாத சமூகமாக மாற்றிக்கொள்வோம். ஆனால் அனைத்து சாதிகளும் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் சமநிலை அடையும் வரை சாதிவாரி இடஒதுக்கீடே ஒரே தீர்வு. நான் முன்வைக்கும் கேள்விகள் இவைதான். தமிழனின் சாதிகள் அவனவன் குல வரலாற்றை சொல்லும். ஆனால் சாதி இல்லை என்று சொல்லிக்கொண்டு SC, MBC, BC, FC என்ற புதிய சாதிகளை உருவாக்கினீர்களா இல்லையா? அந்த இல்லாத சாதிகளுக்கு இடஒதுக்கீடு வழங்கினீர்களா இல்லையா? இந்த புதிய சாதி பெயர்கள் எந்த வரலாற்றை சொல்லும்? நாங்கள் தாழ்த்தப்பட்டவர், பிற்படுத்தப்பட்டவர் என்ற எங்களின் இழிநிலையைத்தானே சொல்லுகின்றன. இதனால் உண்மையில் பயனில்லை. ஆனால் எங்களின் சாதி பெயர்கள் எங்கள் குலங்களின் உண்மை வரலாற்றை தன்னகத்தே வைத்துக் கொண்டுள்ளன. எனவே எங்களுக்கு SC, MBC, BC, FC என்ற புதிய சாதி பட்டங்கள் தேவையில்லை. அதோடு இந்த கொத்து இடஒதுக்கீடு எனும் பிளாக் ரிசர்வேஷன் முறையால் எளிய சாதி சமூகங்களின் வாய்ப்புகள் ஏனைய ஆதிக்க சமூகங்களால் திருடப்படுகிறது. சாதி இல்லை என்று சொல்லிக்கொண்டே SC, MBC, BC, FC என்ற புதிய சாதிகளை உருவாக்கிக் கொண்டு ஒரு அபத்தமான இடஒதுக்கீட்டுக் கொள்கையை ஏற்படுத்தி அதை கொண்டு வந்தேரி சமூகங்கள் குளிர்காய்வதை விட நமது வரலாற்றை தக்க வைத்துக் கொண்டுள்ள சாதிகளை வேலைவாய்ப்பு ரீதியாக அங்கீகரித்து சாதிவாரி இடப்பங்கீடு வழங்குவதே சரியான இடஒதுக்கீட்டுக் கொள்கை. ஆக தமிழகத்தின் சாதிகள் தங்களது கல்வி மற்றும் தொழில் வாய்ப்புகளை தங்களது மக்கட்தொகை விகிதாச்சாரப்படி பங்கிட்டுக் கொள்வதென்பதே சரியான பங்கீட்டுக் கொள்கை. ஒரு சராசரி அவதானமாக இங்கு சாதிகள் வண்ணங்களால் பிரிக்கப்பட்டுள்ளதால் வர்ணாசிரம கொள்கையை களைந்த பிறகும் தீண்டாமையை களைந்த பிறகும் தொழிற்குலங்களின் வண்ணங்கள் மாறுவதில்லையே. கருத்தவனுக்கு ஒரு நீதி, வெளுத்தவனுக்கு ஒரு நீதி என்றுள்ள இந்த உலகில் சாதி விகிதாச்சார இடப்பங்கீடு இல்லை என்றால் எளிய மக்கள் தொடர்ந்து ஏய்க்கப்படுவார்கள் என்பதே பேருண்மை. எனவே எதிர்கால தமிழகத்தின் வாய்ப்பு பங்கீடுகள் சாதிவாரி விகிதாச்சார ரீதியாகவே அமைய வேண்டும் என்று திட்டவட்டமாக பரிந்துரைக்கிறேன்.